சரோஜா வா, சரோஜா வா. என்ன சரோஜா, என்ன ஸ்கேன்ல எடுத்து முடிச்சிட்டாங்களா? எல்லா டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டாங்களா? டாக்டர் என்ன சொன்னாவா?
தெரியல, என்ன எதுவும் சொல்லல. நீ வெளியே போய் வெயிட் பண்ணுமா, ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமாட்டி வரேன் அப்படின்னு சொன்னாவோ. ஸ்கேன்ல எடுத்து முடிச்சிட்டாவோ, அதே மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்துட்டாவோ. ரிப்போர்ட் வரதுக்கு கொஞ்சம் தாமதமாவும் சொன்னாவோ. அது வரைக்கும் போய் வெளியே உட்காருமான்னு சொன்னாவோ.
ஓ ஓ அப்படியா, சரி சரி, நீ உட்காரு. உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வருவா?
இல்லை, எனக்கு எதுவும் சாப்பிட வேணாங்க.
அப்படி இல்லை சொல்லாத சரோஜா, இரு நான் உனக்காண்டி வெளியே போய் ஏதாவது ஜூஸ் வாங்கி தரேன். உனக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியா இருக்கும்ல, சத்து நேரம் இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடு சரியா? நான் உனக்கு ஜூஸ் வாங்கி தரேன்.
இல்லைங்க, ஒன்றும் வேணாம். இந்தா இப்போ டாக்டர் வந்துருவேன்னு சொல்லியிருக்காவோ. நம்ம ரிப்போர்ட்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு சாப்பிடலாமே. ஏற்கனவே உடம்பு வேற எனக்கு கொஞ்சம் பயமா வேற இருக்கு. ரிப்போர்ட்ல என்ன வரும்னு தெரியல. அதனால இப்போதைக்கு எனக்கு எதுவும் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், ப்ளீஸ்.
ஆ சரி சரோஜா, எங்கே போற நீ பயப்படாத சரியா? எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும். சாமி கிட்ட வேண்டிட்டோம்ல, சாமி நமக்கு நான் எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டாரு பாத்துக்க. தைரியமா இரு சரியா? நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆகாது. என்ன?
நானும் அதுதான் விளையாடிக்கிறேன், பார்ப்போம். சார் இந்தாங்க மேடத்தோட ரிப்போர்ட் வந்திருக்கு.
அப்படியா மேடம், இதுல என்ன இருக்கு? ரிசல்ட் என்ன வந்திருக்கு?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார். மேடம் டாக்டர் மேடம் இப்போ கொஞ்சம் வந்துருவாங்க. வந்த உடனே அவங்க ரிப்போர்ட் பார்த்து சொல்லுவாங்க.
ஏங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா? நீங்களும் நர்ஸ் தான், நீங்க தானே வேலை செய்றீங்க. இதுல என்ன போட்டுருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
என்ன சார் நீங்க, டாக்டருக்கு இருக்கிறதே இந்த ஒரு வேலைக்கு தான். அதுவும் நாங்களே செஞ்சுட்டு அப்புறம் டாக்டர் இருக்கீங்க, அவங்களே வந்து பார்த்து சொல்லுவாங்க. ஒரு 5 நிமிஷம் போல வெயிட் பண்ணுங்க சார்.
என்ன இந்த நர்ஸ் பொம்பளை இப்படி சொல்லிட்டு போகுது? ஏன் ஒரு ரிப்போர்ட் பார்த்துட்டு அது என்ன இருக்குன்னு சொன்னாதே என்னவா? மனசெல்லாம் படப்படன்னு அடிச்சுக்குது, தவியா தவிக்குது. டாக்டர் வர வரைக்கும் நாங்க இங்க உட்காந்துருக்கணுமா?
ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளாரையே பறக்குறீங்க, அங்கேயே இருப்போம்.
5 நிமிஷம் தானே, இருப்போம் இருப்போம். எல்லாம் ஒரு ஆர்வம் தான், வேற ஒண்ணும் இல்ல. Good morning doctor.
Good morning mister Vicky. Report வந்துருச்சா? அந்த ரிப்போர்ட் கொடுங்க.
அச்சோ கடவுளே, நீ தான்ப்பா காப்பாத்தணும். குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ரிப்போர்ட்ல எல்லாம் நார்மலா இருக்கணும். இவ்வளவு நாளா சரோஜாக்கு நான் தைரியம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா மனசுல உள்ளுக்குள்ள படப்படன்னு அடிச்சுக்குதே. கடவுளே நீதாப்பா என் குழந்தைக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கணும்.
மேடம் ரிப்போர்ட்ல என்ன போட்டிருக்கு? குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? பயப்படாதீங்க, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
டாக்டர்.
ஆமா, நான் சொல்றது நெசந்தியா. உங்க பேபிக்கு ஒண்ணும் ஆகல. மதியம் ரெண்டு பேரும் அழுகுறது நிப்பாட்டுங்க. டாக்டர், எனக்கு சந்தோஷத்துல வார்த்தையே வரல. இந்த ஒரு வாரமா என் பேச்சு மூச்சு இல்லாம என் சாப்பிட கூட பிடிக்காம அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. என் குழந்தைக்கு என்ன ஆயிடுமோ நினைச்சு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. நீங்க இப்போ இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் மனசுல நிம்மதியாவே இருக்கு. இங்க பாருங்க சரோஜா, இது சாதாரண விஷயம் இல்லையா? எல்லாருக்கும் எல்லா நேரத்துல எல்லாம் நடக்காது இல்லையா? பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும். நான் உங்ககிட்ட சொன்னோம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு வாரம் கழிச்சு பார்ப்போம்னு தானே சொன்னேன். ஒரு சிலவங்களுக்கு அப்படிதான் லேட்டா கூட தெரியும். அது மாதிரி தான் உங்களுக்கு லேட்டா தெரிஞ்சிருக்கு. உங்க பேபி சேஃபா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது பாத்துங்க.
ஆமா.
சரோஜா, நான் தான் சொன்னேன்ல, தைரியமா இரு. ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். இப்ப நம்ம குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தெரிஞ்சிச்சுல, தைரியமா இரு. ரொம்ப thanks doctor.
எனக்கு எது நன்றி சொல்றீங்க? எல்லாம் கடவுளுக்கு சொல்லுங்க. நான் எழுதி கொடுக்குற மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. இன்னும் ஒரு 10-15 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் வாங்க, குழந்தைக்கு ஹார்ட் பீட் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம், சரிங்களா?
ம் சரிங்க டாக்டர்.
ஹீட்டான ஐட்டம் எதுவும் சாப்பிட வேணாம். நல்லா ஃப்ரூட்ஸு ஜூஸ்ன்னு குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க, சரிங்களா? மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கணும், சரியா சரோஜா? ம் சரிங்க மேடம்.
நான் எங்க இருக்கேன்? என்ன இது, கை கால்லாம் அசைக்க முடியாம கட்டி போட்டு வச்ச மாதிரி கிடக்கு. யார் இது? யார் இது என்னை கட்டி போட்டு வச்சிருக்கிறது? விடுங்க என்னைய, விடுங்க. யாராச்சும் இருக்கீங்களா? காப்பாத்துங்க என்னைய. ஐயோ கடவுளே, நான் எப்படி இங்க வந்தேன்? ஐயோ கடவுளே, யாராச்சும் வந்து காப்பாத்துங்களே. யாராச்சும் இருக்கீங்களா? Please help me. அப்பா, நீங்களா? அப்பா வாங்கப்பா, வந்து என்னை காப்பாத்துங்க. யாரும் என்னை கட்டி போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. அது எப்படிப்பா கட்டி போட்டவங்கிட்டயே கட்ட அவங்க சொல்றீங்க? அப்பா, நீங்க என்ன சொல்றீங்க? உன்னை எங்க கட்டி போட்டு வச்சுட்டு வந்து நான் தானே சொல்றேன். அப்பா, ஏன்ப்பா இப்படி பண்ணீங்க? எதுக்காக என்னை கட்டி போட்டு முதல்ல கட்ட அவருங்க. ஏன்பா நீ என்ன பண்ண? கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் கிடக்கு, அதுக்குள்ள யாருக்கும் சொல்லிக்காம கொடுக்காம ஊரை விட்டு ஓடி போயிடும் நினைச்சியா இல்லையா? அது நீ இப்படி எல்லாம் ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணுன்னு தெரிஞ்சுதியா? உன் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும்னு ஆளை வச்சு உன்னைய கண்காணிக்க சொன்னேன். கண்ணுல அப்படி இருந்து எங்க கண்ணுல விளக்கண்ணி விட்டுட்டு நீ இந்த வீட்டை விட்டு ஓட பாத்தியோ? அது எப்படி உன்னை சும்மா விடுவேன்? உனக்கு காலகாலத்தை ஒரு கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையில ஒரு நல்லது பண்ணலாம்னு நான் நினைச்சா நீ எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறேன். அது இந்த அலெக்ஸ் பாண்டிய இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது மவனே. அப்பா, ஏன் இப்படி பண்ணீங்க? ஆமா, நான் வீட்டை விட்டு போடதான் பாத்தேன். ஏன்னா எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல. தயவு செஞ்சு விட்டுருக்குப்பா. விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை யாராலும் வாழ முடியாது. இதுக்கு நான் சாவறது மேலு. பேசாம என்னைய கொன்னு போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அந்த பொண்ணுகிட்ட மட்டும் என்னை புடிச்சு கொடுத்துறாதீங்க. அது பொண்ணா, அது உடம்புல இருக்கிற பொண்ணு மாதிரி பார்த்தாலே எரியுது. அவன் முகத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலப்பா. தயவு செஞ்சு என்னை கொன்னு போட்டிருக்கப்பா, ப்ளீஸ். அந்த பொண்ணு கூட கல்யாணம் மட்டும் பண்ணி வைக்காதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்கறேன். போத வாய மூடு. இன்னும் அந்த சரோஜாவை நினைச்சிட்டு இருக்கியா? ஏற்கனவே உனக்கு கல்யாணம் அடிக்கு வந்து நின்னு போச்சு. இதனால உனக்கு பொண்ணு பார்த்தும் கிடைக்காம போச்சு. இப்ப மட்டும் உனக்கு கல்யாணம் நடக்கல, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காதுன்னு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான். இங்க பாரு, அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சலு? அந்த பொண்ணு நல்லாத்தையும் இருக்கு. பொண்ணோட முகத்தை பார்க்காத, அந்த பொண்ணோட மனசை மட்டும் பாரு. நாங்க முடிவு பண்ணது பண்ணதுதான். உனக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் கல்யாணம் குறிச்ச தேதியில நடக்கும். அதுக்கு நீ ஒத்துக்காதனாலதான் உன்னை இங்க உட்கார வச்சிருக்கேன். கல்யாணம் நடத்துற வரைக்கும் நீ என் கண்ட்ரோல்ல தான் இருக்க பாரு. உனக்கு 3 வேளை சோறும் தண்ணியும் கண்டிப்பா வரும். இங்க பாரு, காலையில கல்யாணத்துக்கு தாலி கட்டுற நேரத்துக்கு நீ வந்தா மட்டும் போதும். அது வரைக்கும் நீ இங்கனே இரு. அப்பா வேணப்பா, சொன்னா கேளுங்க. அடே, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர்டா, உனக்கு அப்பேன். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. நீ சொல்றது நான் கேட்க மாட்டேன், நான் சொல்றது நீ கேளு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ ஏன் கண்ட்ரோல் தான். அடே மாரிமுத்து ஜி, சொல்லுங்க ஜி. நான் சொல்றதுல ஞாபகம் இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டு இவன் கட்ட மட்டும் அடிக்கவே கூடாது. என்னுடைய உத்தரவு இல்லாம நீங்க எதுவும் செய்யக்கூடாது. இவனை ஒழுங்கா பாத்துக்கிறது உன் கடமை, புரிஞ்சுதா? Okay G. அப்பா, நீங்க இப்படி ஒரு கடத்தல்காரனா இருப்பீங்கன்னா சத்தியமா எதிர்பார்க்கல. என்ன பண்றது, என் மவனுக்கு கல்யாணம் நடக்கணும்னா நான் கடத்தல் வேலையும் செய்வேன், அடுத்தவங்களை கட்டி போட்டு கொல்லவும் செய்வேன். இங்க பாரு, என்னோட இன்னொரு முகத்தை பார்க்காத. ஒழுங்கு மரியாதை கல்யாணம் பண்ணிட்டு உருப்படியா வாழ்ற வழியே பாரு. வாயை மூடிட்டு இருந்தா நான் வரப்போற 4 நாளும் உனக்கு நல்லபடியா அமையும். இல்லாட்டி நரக வேதம் தான் சொல்லிவிட்டேன்.
என்ன இவர் இப்படி மோசமா பேசுறாரு? இவர் இப்படி பண்ணுவாரு சத்தியமா எதிர்பார்க்கல. எப்படியாவது இந்த கல்யாணத்துல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சுதான் வீட்டு விட்டு உடனே யாரோ பின்னாடி இருந்து கட்டையாலேயே மண்டை அடிச்சு மயக்கம் அடிச்சு இப்ப கட்டி போட்டுருக்கிறத பார்த்தா இவர் தான் கன்ஃபார்ம் எல்லாம் வேலை செஞ்சிருக்காரு போல. அது சரி, ஆரம்பத்துல எனக்கும் சரோஜுக்கும் இருந்த கல்யாணத்தை பிரிச்சு விட்டது இவர் தானே. இவரால என் வாழ்க்கை நாசமா போச்சு போச்சு. இப்ப என்ன பண்றது? இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறது? சின்ன மாசஜி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா குரல் கொடுங்க, நான் வெளியே தான் இருப்பேன். இங்க பாருங்க, தயவு செஞ்சு என் கட்டை அவுத்து விட்டுருங்க. உங்களுக்கு எப்படி பணம் வேணாலும் தரேன். தயவு செஞ்சு என் தப்பிக்கிறதுக்கு விடுங்க. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். முடியாது மாஸ்டர்ஜி, உங்க அப்பாவோட நான் விசுவாசி. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நான் செய்வேன். இந்த பாருங்க, வீணா கத்தி கத்தி உங்க தண்ணி தண்ணியா வத்திக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் உங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அதனால கத்தாம இருக்கிற தண்ணி தொண்டிய வத்தாம பாத்துக்கிட்டேன். என்ன இந்த சொட்டு தண்ணி இப்படி பேசிட்டு போறான்? கடவுளே, நான் எப்படி இங்க தப்பிக்க போறேன்? ஐயோ கடவுளே, பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க, அதனாலதான் என்னை இப்படி போட்டு போட்டி போட்டி எடுக்குதோ. என்ன பண்ண, யாராச்சும் வந்து என்னை காப்பாத்துங்களே கடவுளே.
என்னது இது? நம்ம பொழப்பு இப்படி ஆகிப்போச்சு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம வீட்டில் வாரிசுல இருக்க வரைக்கும் நல்லா சந்தோஷமா கண்டுச்சு. நம்ம வீட்டை விட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் என்னமோ இந்த உலகத்தை விட்டே நான் போன மாதிரி ஒரு மாதிரியா இருக்காக்கோ. இம்புட்டு நாளும் ஒத்தியில் கிடந்தேன். ஒரு நாளும் ஒரு தலைவலியும் வந்தது கிடையாது. ஒரு இலவு நான் யோசனை பண்ணது கிடையாது. ஆனால் என்னடா ஆனால் இப்போ ஊடே வெறிச்சோடியா கிடக்கு. நிம்மதியாக ஒரு வேளை சோறு திங்கிறதுக்கு ஆக மாட்டேங்கு. என்ன பண்ண, ஒன்றுமே முடிய மாட்டேங்க. என் பேத்திக்காரி வேற அவசரப்பட்டு இந்த பசுமாட்டை ஒன்று வாங்கியாந்து குத்துவிட்டு போயிட்டா. ஆமா, நான் ஒத்தியில இவ்வளோ நாளும் ஓடி ஓடி உழைச்சி இந்த காலத்துலலாம் ஒன்றுத்தையும் இல்லாமல் கிடந்துச்சு. இப்போ இந்த மாடை வாங்கி போட்டுவிட்டு மனசால இப்படி அப்படிமா நிம்மதி நகர் கூட முடியாமல் கிடந்து கிடக்கு. மாட்டுக்கு வேலை வேலைக்கு தண்ணி விற்கிறதுக்கும் புல்லு காட்டுறதுக்கும் இதுக்கே நாள் முழுக்க போயிடுது. போய் புள்ளிய ஒரு எட்டு பார்க்கலான்னு பார்த்தாலும் போக முடிய மாட்டேங்குது. அந்த புள்ளியும் ஒரு போனை போட்டு புள்ளிய மூஞ்சி காட்ட மாட்டேங்க. என்ன இது? சை,
ஏன் ஆச்சி, போதும் போதும், கொஞ்சம் நிப்பாட்டுறியா? என் பேர்ல அர்ச்சனை பண்ணதுனா போதும், கொஞ்சம் அமைதி இரு.
என்னது இது? பேசிட்டே இருக்கேல, என் பேத்தி குரலாட்ட கேக்கு. அது சரி, ஒரு வேளை பிரம்மையா இருக்குமா? நான் இங்கிட்ட அவளை பத்தி பேசுற மாதிரி அவ அங்கிட்ட என்னைய பத்தி பேசிட்டு கிடக்க போல. அதான் இப்படி எனக்கு கேக்குது போல இருக்கு.
பிரம்மையும் இல்ல அம்மையும் இல்ல, கொஞ்சம் அப்படியே இங்கிட்டு திரும்பி பாரு.
டடா, இது மறுபடியும் குரல் கேட்டுக்குதே. குரல் பியாயா இருக்குமா? ஆத்தாடி ஆத்தா, ஐயோ ஆத்தாடி ஆத்தா, என்ன இது? என் பேத்தி மாதிரி ஒரு பேய் வந்து நிக்குது. ஐயோ, யாரோ சரி காப்பாத்துங்களே.
ஏன் ஆச்சி, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நீ பேசினாலும் உன் கடை அதோட முடிஞ்சு போச்சு பாத்துக்க. என்னை பார்த்தா என்ன பியாய் மாதிரியே இருக்கு. என்னை பார்த்தா சரி பியாய் மாதிரி இருக்கு. என் கையில இருக்கிற புள்ளைய பார்த்தா என்ன குட்டி சாத்தா மாதிரியே இருக்கு.
எடி பேத்தி, நீ ஆட்டி நெசமால நீ ஆத்தா வந்திருக்க? அப்படியே கொண்டு வந்து வந்திருக்க. ஐயோ என் பேரடி, என் கண்ணு, என் ராஜா, என் மூக்கு, என் தங்கம், வைரா, என் பலுக்குட்டி.
இவ்வளவு நேரம் என் பேர்ல அர்ச்சனை பண்ணிவிட்டு இப்ப என்ன அப்படியே அமைதியா இருக்க? ஏதோ போனா போது புலம்பிட்டு இருப்பியா, புள்ளைய பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பியான்னு புள்ளைய தூக்கிட்டு வந்தேன். நீ என்னடா என்னை பிடிச்சி திட்டிட்டு கிடக்க?
எடி பேத்தி, கோச்சு கத்திட்டி கோச்சு கத்திட்டி. குழந்தைய கொண்டு வந்து காட்டலையேன்னு கொஞ்சம் கோவம் பாத்துக்க. போன போட்டாலும் நீ குழந்தை முகத்தை காட்டலையா, அதை கொஞ்சம் கோவம் டி வட்டு பதாட்டி. ஆமா, எப்படி புள்ளி தூக்கிட்டு வந்துவா? நீ மட்டும் வந்திருக்கியா? மாப்பிள்ளை வந்திருக்காளா? சமத்து வீட்டுல இருந்து வந்திருக்காளா?
அதெல்லாம் யாரும் வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். குழந்தைய பார்க்காம நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பியலோ, அதனால தான் குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்.
தள்ளி தள்ளி குழந்தைய கொண்டாட்டி, முதல்ல கொண்டாட்டி.
நான் குழந்தைய கொடுக்கறதா இருக்கட்டும். ஆமா, வீட்டுல என்னத்த சோறு குழம்பு செஞ்சு வச்சிருக்க? எனக்கு வயிறு பயமா பசிக்குது பாத்துக்க. முதல்ல எனக்கு சோறு போட்டு குழம்பு கொண்டு வந்து வச்சுட்டு அப்புறம் குழந்தைய தூக்கிட்டு கொஞ்சம் நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன்.
அடி பாவி, சோதனை தத்துவிலே சத்தி இருட்டி வாரே.
ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குழந்தைய காட்டலான்னு வந்தேன். இந்த ஆச்சிக்கு ரொம்ப தான் கொழுப்பு. என்னைய எப்படி திட்டிட கிடக்க. இரு உனக்கு இருக்கு. ஆச்சி சீக்கிரம் சோத்து போட்டு கொண்டா, ஒரு பயங்கரமா பசிக்குது பாத்துக்கியா.
ஆ வரட்டி வரட்டி.
என்னது வரட்டியா? வரட்டிலாம் வேணாம், ஒழுங்கு முறை சோறு போட்டு குழம்பு கொண்டா.
ஐயோ வரட்டி இருட்டி. ஏட்டி இந்த டீ சாப்பிடு.
அது சரி, என்னது இது? இந்த பருப்பு சோறு சாப்பிட்றதுக்கான அங்கிருந்து புளிய தூக்கிட்டு பறந்து வந்தேன். ஏதாவது கறி மீன் ஆக்கி போடலாம்ல.
ஆமாம் டீ, புளி தூக்கிட்டு வரேன்னு என்ன போன போட சொன்னேன். போய் கறி கடையில கறி கொண்டாந்து சோறு ஆக்கி வைக்கிறதுக்கு. இப்போதைக்கு இதை சாப்பிடு, பரவாயில்ல நான் செஞ்சு கொடுக்க.
சரி சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
கேட்டி சொல்ல மாட்டவா? ஆ ஏதோ அக்களை செஞ்சு போட்டு கொண்டாந்து கொடுத்தா ரொம்ப பேசி கிடக்குவா. நீ என்னத்தின பண்ணி தொலை, நான் புளி தூக்கிட்டு காத்தாட வெளியே போய் கதை பேசிட்டு வரேன். வாடா என் பேராண்டி.
பாருடா, குழந்தை தூக்கிட்டு எப்படி சிட்டா பறந்து போச்சு கேள்வி. ம்.